இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக ஆட்சி அமைத்த வேளையில் முதல்வர் ஆன ஜெயலலிதா தனது தீவிர விசுவாசியான ஓ பன்னீர்செல்வத்திற்கு நிதி அமைச்சர் பதவியை ஒதுக்கினார். அரசாங்கத்தில் அமைச்சராக பணிபுரியும் அனைவருக்கும் அரசு சார்பில் பல்வேறு சலுகைகள் செய்து தரப்படும். அதுபோல் அமைச்சர்களுக்கென்று தனித்தனியாக அரசு பங்களாக்களை ஒதுக்கீடு செய்வார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நிதி அமைச்சராக பதவியேற்ற ஓபிஎஸ்க்கு சென்னை அடையாறு கிரீன்வே சாலையில் தென்பெண்ணை என்று அழைக்கப்படும் அரசு இல்லத்தை அரசாங்கம் ஒதுக்கீடு செய்தது. அன்று முதல் இன்று வரை கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளாக அங்கேயே கூட்டு குடும்பமாக வசித்து வருகிறார் ஓபிஎஸ். இடையில் இரண்டு முறை முதல்வர் ஆன போதும் அமைச்சருக்கான அந்த வீட்டிலேயே வசித்து வந்தார். அந்த வீட்டில் இருக்கும்போதுதான் ஓ பன்னீர்செல்வத்தின் இரண்டு மகன்களான ரவீந்திரநாத் குமாருக்கும் பிரதீப் குமாருக்கும் திருமணம் நடைபெற்றது. தனிப்பட்ட முறையில் ஓபிஎஸ் இந்த இல்லத்தை ராசியான வீட்டாகவே கருதினார். இந்நிலையில் வீட்டை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் கடும் நெருக்கடி தரப்பட்டதை அடுத்து அவசரம் அவசரமாக வீட்டை காலி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதையடுத்து பன்னீர்செல்வத்தின் மகன் பிரதீப் குமார் அவரது மனைவியிடம் வீட்டில் இருக்கும் பொருட்களை பேக் செய்ய சொல்லி பேசியிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஓபிஎஸ்ஸின் பேத்தி சுஜிதா பன்னீரிடம் ஓடி சென்று, தாத்தா இது நம்ம வீடு இல்லையா என்றும் எனக்கு பிடித்தமான இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன் என்றும் பன்னீரின் தோளில் சாய்ந்து அழுதிருக்கிறார். இதற்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் பன்னீரும் பாசத்தால் கண் கலங்கியிருக்கிறார். இந்த வீட்டில்தான் ஓபிஎஸ்ஸின் பேத்தி சுஜிதா பிறந்து வளர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.